தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Mozambique தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Mozambique குடியரசு என்பது தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடாகும். இந்நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இந்நாட்டின் தலைநகர் மபுட்டா ஆகும். இத்தேசத்திலே தேவனுடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். சுமார் மூ மூணரை கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே சுமார் ஐம்பத்தி ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்துவுக்குள் வேரூன்றினவர்களாகவும் அவருடைய வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாகவும் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த Mozambique என்பது பத்து மாகாணங்களாகவும் மாகாணங்களானது நூத்தி இருபத்தி ஒன்பது மாவட்டங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இத்தேசத்தின் ஏழ்மை நிலைமை மாறும்படியாய் பொருளாதாரத்திலே நல்ல ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்குள்ள ஒவ்வொருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு அந்த நித்திய ஜீவனை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியான பாக்கியத்தை தேவன் அருளும்படியாக நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Mozambique தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம். சுமார் மூணரை கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் இந்த நாளை நீர் நினைத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தருடைய வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள் என்று ஆண்டவரே அப்பா அங்குள்ள ஒவ்வொரு திருச்சபை மக்களும் தேவனுடைய வெளிச்சத்திலே வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்கத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, உம்மை முன்வைத்து நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஏழ்மை நிலைகளும் ஆண்டவரே மக்களை விட்டு அகன்று போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள திருச்சபையானது ஆண்டவரே அப்பா உமக்கு சத்தியத்திலே வளரவும் பரிசுத்தத்திலே வளரவும் ஆண்டவரே கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்திலே நாளுக்கு நாள் வளரவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளேயும் ஆண்டவரே ஆவியின் கனிகள் நிரப்பப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் தந்தருளுங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இங்குள்ள ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே அப்பா தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கும் ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாள்ல இந்த ஜனத்தை ஆசீர்வதித்து ஆண்டவரே இவர்கள் கர்த்தருடைய வெளிச்சத்திலே நடக்கவும் அதனால் உண்டாகிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.